மீனா வீட்டில் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா ரசித்து எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணுறாரு, ஏய் என்னடி எனக்கு வீட்லேயே இல்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாங்க நான் அத்தை வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே செந்திலுக்கு கோவமாக வருது. ஏய் மீனா, உன்னை வீட்டுக்கு வந்து சமைச்சு வைன்னு சொன்னால் நீ அங்கேயே தான் இருக்கியா, இருடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கோவமாக வராரு. வந்த உடனே என்ன மீனா நீ வீட்டுக்கே வரலையா அப்படின்னு கேட்குறாரு. டேய் என்னடா சொல்கிற, நீ தான் இங்கே இருக்க சொன்னேன்னு சொல்லிட்டு மீனா இங்கே இருக்கா, நீ ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்படியாம்மா மீனா வா ஒரு நிமிஷம் உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போறாரு. ஏன்டி இப்படி பண்ணுற, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா உனக்கு, உங்ககிட்ட என்ன சொன்னேன் நான், ஆ வீட்டுக்கு போய் சமைச்சு வைந்தாலும் சொன்னேன், ஒரு புருஷனுக்கு ஏதாவது பார்த்து பார்த்து பண்ணுறியா, எப்போ பார்த்தாலும் வந்து வந்து இங்கே உட்காந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்க எனக்கு இங்கே பிடிச்சிருக்கு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே கோமதி வராங்க. டேய் எதுக்குடா சண்டை போடுற, சண்டைலாம் போடாதடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அப்போ அவளை இங்கே வர சொல்லலையா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே பலகாரம்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாரு. சரி கொடுங்க அத்தை, அந்த வடையை என்கிட்ட கொடுங்க, நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அதை சாப்பிட்றாங்க. அப்படியே மேலே போகிறாரு. மேலே போனோடனே எல்லாருமே சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்க, சீட்டு விளையாடிட்டு இருக்காங்க. பழனி ச சரவணன் எல்லாருமே மாடியில் விளையாடிட்டு இருக்காங்க. அங்கேருந்து போகிறாரு. போயிட்டு ஏய் வாடா வாடா எப்படா வந்த அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாங்க. இப்போ தானே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க வா ஒரு கை போடு அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. வேணாம் வேணாம் நான் சீட்லாம் விளையாடல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி எல்லாரும் சேர்ந்து எங்கள் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் வீட்டுக்கா, சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து செந்தில் வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே அங்கே பழனி சூப்பராக சமையல்லாம் பண்ணுறாரு. அதை ரசித்து சாப்பிட்றாங்க. அப்பா சூப்பராக இருக்குமாம்மா, ஆமாம் உங்களுக்கு எப்படி இவ்வளோ நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. அதுவா நான் கொஞ்ச நாள் சும்மா தான் இருந்தேன், அப்போ அக்கா தான் எனக்கு சமைக்க சொல்லி கொடுத்தது, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாமாம்மா சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. சரி உங்களுக்கு எப்போல்லாம் இங்கே வரணும்னு தோணுதோ நீங்கள் அப்போல்லாம் இங்கே வந்துடுங்க, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. நீ எப்போ பார்த்தாலும் அங்கே வரவே மாட்ற, ஆனால் அண்ணி மட்டும் அங்கே வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவளுக்கு அங்கே தான் பிடிச்சிருக்கு, அதனால அவள் அங்கே வந்துடுறா, நீங்கள் இங்கே வந்துடுங்க நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு செந்தில். சரி ஆ அங்கே வந்தால் நல்லா தானே இருக்கும், அங்கே ஏன் நான் வரணும், அந்த அப்பா கிட்ட இருந்து தப்பிச்சு வரணும்னு தான் நான் இங்கே வந்தேன். அங்கே இங்கே இந்த வீடை பார்த்தியா எவ்வளோ பெருசாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் அவளுக்கு இதெல்லாம் என்ஜாய் பண்ணவே தெரியல, எப்போ பார்த்தாலும் அங்கே வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. அவங்களுக்கு எங்களை பார்க்காம இருக்க முடியலன்னு அதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதே மாதிரி ராஜி வராங்க. வந்துட்டு நல்லா அங்கே ரன்னிங் ஓடணும், இங்கே பாரு இங்கே தான் ஓடணும், நல்லா ஓடணும் ராஜி, அப்போ தான் நான் இனி வந்து வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ஐயோ என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முடியலையா, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க, உன்னை ஒரு போலீஸ் அதிகாரியாக ஆக்கணும்னு நான் நினைக்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, நீ ஆகணும்னு நீ நினைக்கணும், ஃபஸ்ட்டு நல்லா ஓடணும் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஓடுறாங்க. ஓடும் போது யோசிக்கிறாங்க ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓடி போய் மயக்கடிச்சு அப்படி கீழே விழுந்துறாங்க. ஓடி வராரு. வந்து ஐயோ ராஜி என்னாச்சு ராஜி, எழுந்துரு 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டமாக எழுப்புறாரு. ஆனால் ராஜி எழுந்துக்கவே இல்லை. அப்படியே பார்க்குறாங்க. கொஞ்சம் பொறுமையாக எழுந்து உட்கார வைக்கிறாரு. என்ன ராஜி உண்மையிலேயே உனக்கு உடம்பு சரியில்லையா, நான் தான் தெரியாமல் உன்னை ஓட சொல்லிட்டேன், சாரி ராஜி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதிர் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. பார்க்க பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி எழுந்துக்கிறாங்க.
ஏன் சிரிக்கிறாங்க. ஏய் எதுக்குடி சிரிச்சிட்டு இருக்க? இல்லை ஒன்றும் இல்லை, என்னை ஓடு ஓடுன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் சும்மா மயக்கம் போட்ட மாதிரி நடிச்ச, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ஓ நடிச்சியா, தள்ளிப்போ அப்படி, எனக்கு கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ டென்ஷன் ஆகிட்டேன் தெரியுமா, நான் எவ்வளோ பதட்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு கதிர். நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன், நீ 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 ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ண, அதனால தான் நான் கடை திறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, உனக்கு விளையாடுறதுக்கு ஒரு அளவே கிடையாது, இப்படி தான் விளையாடுவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு.